அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய அனுகிரகத்தால் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தில் 18வது பாசுரத்தை பகவானின் அனுகிரகத்தால் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களின் வாழ்வில் தீபம் போல சுடர்விட்டு பிரகாசமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ்வு வாழ்வதற்கு பகவான் அனுகிரகம் செய்வார் என்பதில் துளியளவும் சந்தேகம் கிடையாது. இந்த 18வது பாசுரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போனால் முதலில் யாரை சேவிக்க வேண்டும் என்பதுதான். கோயிலுக்கு போகிறோம், துவாரபாலகர்கள் இருக்காங்க, அவங்கள கடந்து தான் நம்ம கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை சேவிக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து அப்பாட்ட போய் கேட்கவே மாட்டோம். ஏன், எதுக்கு, எப்படி, ஆயிரம் கேள்விகள், இது தேவைதானான்னு. அப்போ யார்கிட்ட போய் நிற்போம்? நம்ம ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட தான் போய் கேட்போம். அம்மா கிட்ட எல்லாம் பேசி அம்மா எல்லாத்தையும் சரி பண்ணி அதுக்கப்புறம் சரியா தவறா என்று அவ சிந்தனை பண்ணி அதுக்கப்புறம் எங்கே போவாங்க? அப்பா கிட்ட போய் சொல்லி நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் வாங்கி கொடுப்பாள். ஏன் இதை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ இந்த பாசுரத்தை நான் வாசிச்சுட்டு அதனுடைய பொருளை சொல்லும் பொழுது நமக்கு நன்றாக இன்னும் புரியும். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வெளியன் நந்தகோபாலன் மருமகளே, நப்பினாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கு கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கோவினக்கால் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேரோ எம்பாவாய். இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், மத யானையைப் போல் வலிமையுடைய தோற்காத திண்ணிய தோழன் நந்தகோபாலனின் மருமகளே. நந்தகோபாலன்னா சொல்கிறாங்க, மத யானை போல வலிமையான என்னைக்குமே தோற்காத திண்ணிய தோழன், நறுமணம் வீசும் கூந்தலினாய் நம்பினாயே, வாசனை வீசும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற, கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறத்திலும் இருந்து கேட்கிறது. குறுக்கத்தியின் கொடியின் மேல் அமர்ந்து குயில்களும் பாடத் தொடங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்களின் மனம் மகிழ்ச்சி அடையுமே என்று கூறுகிறாள். எப்படி பாருங்களேன். அதாவது இப்போ இந்த பாசுரத்தில் கோதை நாச்சியாரை வந்து எழுப்புறாங்க.
ஏன் அப்படி எழுப்புறாங்க அப்படின்னு கேட்டால், பெருமாள் கோவிலுக்கு போனால் நேராக சுவாமியை தரிசிக்க கூடாதாமா. முதலில் தாயாரை சேவித்து விட்டு பிறகுதான் பெருமாளை தரிசிக்க வேண்டுமா. அதனால் கோபியர்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு எங்கே வர்றாங்க? தாயாரை சேவிக்க வர்றாங்க. இப்போ புரியுதா நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன் அப்படின்றதுடைய அர்த்தம் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது நம்ம மாணிக்க வாசகர் ஐயா என்ன சொல்கிறாரு திருவெம்பாவையில் அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்பத் தன்னார் ஒளிமழுங்கி தாரைகள் தாமலங்க பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார முதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூ புனல் பாய்ந்தோளோர் எம்பாவாய். பாடி எவ்வளோ பெரிய அர்த்தத்தை சொல்லியிருக்காங்க பாருங்களேன். முப்பால்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த முப்பால் வந்து இந்த பாசுரத்தில் சொல்கிறது என்னன்னு தெரியுமா? ஆண்பால், பெண்பால், இன்னொரு பாலும் இருக்கிறது என்பது உங்களுக்கு சூட்சுகமாக சொல்லியிருக்கார். அதாவது அனைத்து தேவர்களும் சிவனிடம் சென்று அவருடைய திருவடியின் மேல் வீழ்ந்து வணங்குகிறார்கள். அப்படித்தானே? எல்லாரும் போய் சிவபெருமானை பார்க்க போய் விழுகிறோம். அவ்வாறு வீழ்ந்து வணங்கும் யாவரும் ஒளி மிகுந்த மணிக்கற்களால் இழைக்கப்பெற்ற முடி புனைந்தவர்கள்தான். அதாவது தன்னுடைய தலைமுடியில் மணிக்கற்களால் இழைக்கப்பட்ட முடினா அவங்க எவ்வளோ பெரிய, என்ன சொல்கிறது, பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அம்முடிகள் எல்லாம் சிவபெருமானின் திருவடியில் படும்போது மணிக்கற்கள் பலவும் ஒளி வீசுகின்றன. அதெல்லாம் பகவான் பார்க்கவே இல்லை அண்ணாமலையார். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் பிரம்மமுகூர்த்தத்தில் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாளும் நம்மளுடைய வாயிற்கதவை தட்டி கொண்டு நிற்கிறார்கள். நாம தான் நம் மனக்கதவை திறக்க கஷ்டப்பட்டு மாயையில் சிக்கிக்கிட்டு உட்காந்துருக்கோம். இது உண்மைதான். தினமும் காலையில் மார்கழி மாதம் இந்த 30 நாட்களும் பகவான் நம்முடைய வாயிலை தேடி வந்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் நம் மாயை கண்ணாடி போட்டிருப்பதால், ஊனக்கண்ணாக இருப்பதால் அகக்கண்ணை திறந்து பார்க்க நாம் கூசிக்கொண்டு இருக்கிறோம். அண்ணாமலை பெருமாள் அடிக்கமலத்துடன் சென்று வணங்குகின்ற தேவர்களின் மணிமுடியின் ஒளிகள் எப்படி மறைகின்றனவோ அதுபோல மறைகின்றன என்று சொல்லி பெண்ணாகியும் ஆணாகியும் அர்த்தநாரீஸ்வரமாகிய விளங்குகின்ற ஒளி பொருந்திய ஆகாயமாகியும் பூமியாகியும் இத்தனைக்கும் வேறுபட்டும் கண்ணால் பருக்கப்படுகின்ற அமுதமாய் நின்றாகிய இறைவனது திருவடியை பாடி இந்த குளத்தில் நீராட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதாவது என்னென்னங்க, குளத்தில் நீராடணும் குளத்தில் நீராடணும் அப்படின்னா இந்த உடம்பு குளியல்ங்கிறது வந்து யாருக்குமே தேவையே இல்லைங்க. மனக்குளியல் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த மனக்குளியலுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, பகவானின் திருநாமத்தை சொல்வதை தவிர வேற மனக்குளியல் எதுனாலையும் சரிப்படுத்தவே முடியவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம தான் இருக்க பூட்டி வச்சுருக்கோமே மனதை. இன்னொரு விளக்கம் பார்த்திங்கன்னா, ஆண் பெண் நீங்களாக மூன்றாம் பாலினத்தவரும் உள்ளனர். நாம் முதலையே சொன்ன மாதிரி இது இறைவனின் அதிசயம் அல்லவா? அதனால்தான் அவர்களை திருநங்கை என்று பெயர் சூட்டி அழைக்கிறோம். திரு என்றாலே மரியாதைக்கு உரிய ஒரு பொருள் அல்லவா? அதனால தான் அவங்கள திருநங்கை என்று அழைக்கிறோம். இறைவனே அர்த்தநாரீஸ்வரராக இருக்கும்போது மனித படைப்பை யாரும் கிண்டல் செய்யவே முடியாது, செய்யவும் கூடாது. அதுதாங்க இந்த பாடலின் மாணிக்கவாசகர் பொருள். அருமையாக எப்படி கூறியிருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு விளக்கங்களும் நம் மானிடராய் பிறந்தவர் புரிந்து கொள்வதற்காக தான். அதுக்காக தான் நமக்கு ஆறாவது அறிவு ஒன்று ஆண்டவன் படைத்துள்ளான். அப்போ அந்த படைத்த ஆண்டவனை பற்றி நாம் என்ன பண்ணணும்? எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருந்தோமே ஆனால் அவர் கரம் நம் கரத்தை பிடித்து கொள்வார். பகவான் நம் கரத்தை பிடித்து கொண்டால் நமக்கு வாழ்வில் என்றுமே சுகமே, எல்லாமே சுகமே என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.